வீடியோவில் thalapathy vijay அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய இருக்குது. அதெல்லாம் நமக்கும் தேவைப்படுற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கும் சில விஷயங்கள் இப்படிலாம் கடைபிடிச்சா கண்டிப்பாக நம்மளும் ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணும். அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆரம்ப காலத்தில் thalapathy vijay அவர்கள் நடிக்கும்போது நிறைய விமர்சனங்கள் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோக்கள் மூலமாக சில பேர் சொல்கிற மூலயமா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறமா thalapathy அவர்கள் நல்லா மெருகேற்றி ஒவ்வொரு படத்துலையும் தன்னுடைய டான்ஸ்லாம் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இப்போ நம்பர் ஒன் பொசிஷன் யாருன்னு கேட்டாக்கா thalapathy vijay அவர்கள் தான். அவர் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சில சக நடிகர்கள்லாம் சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. என்னன்னாக்கா ஒரு டைம் வந்து லஞ்ச் டைம் வந்து சக நடிகர்கள் கூட போயிட்டு thalapathy vijay அவர்கள் உட்காந்து சாப்பிட்றாராம். அப்படி சாப்பிடும்போது எல்லாருமே மீன் வறுவல், சிக்கன் குழம்பு, பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட்றாங்க. thalapathy vijay அவர்கள் டயட் ஃபாலோ பண்ணுறதுனால தயிர் சாதம் சாப்பிட்றாரு போல. எல்லாருமே சொல்லி கேட்டிருக்காங்க, சாப்பிடுங்க சாப்பிடுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வற்புறுத்திருக்காங்க. இருந்தாலுமே thalapathy vijay அவர்கள் தயிர் சாதம் மட்டும் தான் அப்போ சாப்பிட்டு இருக்காரு. ஆனால் இதுவே நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கன்னா போகிறோம்னாக்கா நம்ம இதுவே அதே மாதிரி டயட் என்ன ஃபாலோ பண்ணியிருந்தாலும் கூட நம்ம என்ன பண்ணுவோம், இன்னைக்கு ஒரு நாள் தானே சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ருவோம். ஆனால் thalapathy vijay அவர்கள் அவர் படத்தை சொல்கிற மாதிரி ஒரு தடவை முடிவு பண்ணிட்டு என் பேச்சை நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரியல் லைஃப்லேயும் அவர் நடந்துக்கிறதுனால தான் அவருடைய உடம்பு ஃபிட்னஸும் அதுக்கப்புறம் அவருடைய டான்ஸ் இவ்வளோ இப்படி இம்ப்ரூவ் ஆகிருக்கிறதும் நம்ம நேரில் பார்க்க முடியுது. ஆரம்பத்தில் thalapathy vijay அவர்களுக்கு ரசிகர் மன்றம் உருவாகுது. அந்த ரசிகர் மன்றம் அதுக்கப்புறமா மக்கள் இயக்கமாக மாற்றி அது மக்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணுற இயக்கமாக மாற்றுறாங்க. எங்கன்னா இயற்கை பேரிடர் ஏற்பட்டுச்சுனாக்கா அங்கே போயிட்டு உதவுறது, எதனா ஏழை எளிய மக்களுக்கு போயிட்டு உதவி செய்யறது, படிக்கும் மாணவ செல்வங்களுக்கு வந்து பேனா பென்சில் போன்ற பொருட்களை இலவசமாக கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. தொண்டு மட்டும் செய்யறதுனால ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது, அரசியல் அதிகாரம் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்சியின் பெயரை அறிவிக்கிறாரு thalapathy vijay அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கட்சியினை அடித்தளம் பயங்கரமாக பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னாக்கா தன்னுடைய கட்சியில் உறுப்பினராக சேருவதற்காக ஒரு பிரத்யேக ஆப் உருவாக்குறாரு, அதன் மூலியமா வந்து சேருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுல வந்து ஒரு ஐம்பது லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு, கட்சி கொடியின் பாடலை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இப்படி தன்னுடைய கட்சியினை அப்படியே பில்ட் பண்றாரு அப்படின்றது நல்லாவே தெரியுது. இது ஒரு நல்ல அரசியல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி தான் அரசியல் விமர்சகர்கள் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னாக்கா இது வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் உருவாகுது. இவர் வந்து இப்படி பிரத்யேக ஆப் உருவாக்குறது, கட்சி கொடி பாடல், கட்சி கொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா காலம் கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சு கழிச்சு விடுறது, இது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் உருவாக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு குட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்பிள் ஃபோன் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் அப்டேட் விடுவாங்க. ஆனால் அதை பற்றி பயங்கரமாக பேசு பொருளாகும். ஆனால் ஆண்ட்ராய்ட் ஃபோன் வந்து அடிக்கடி அப்டேட் விடுவாங்க, அது எப்போ அப்படியே கம்முனே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து அந்த மாதிரி ஒரு குட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லும் போது நமக்கு தெரிய வருது. அதுக்கப்புறமா thalapathy vijay அவர்கள் ஆக்கப்பூர்வமான விமர்சனத்தை ஏற்றுக்கிட்டு அதை மாற்றிக்கிறார். அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். என்னன்னாக்கா தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டு அவருடைய கட்சியின் பெயர் சொல்லும் போது வெற்றிக்கு பக்கத்தில் இக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா அடுத்த அறிக்கையிலே அந்த தமிழக வெற்றி கழகம்ன்ற வார்த்தையை பக்கத்தில் இக்கு போட்டு நமக்கு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டென்த்து டுவெல்த்து ரீசெண்டாக அவர் வந்து ஃபர்ஸ்ட் மூணு மார்க் எடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ப்ரைஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ கூட நீட் எக்ஸாம் பற்றி பேசவே மாட்டேங்கிறாரு. இவருடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்ற மாதிரி நிறைய பேர் விமர்சகர்கள்லாம் கேள்வி எழும்போது அடுத்த நாள் இவர் பிரைஸ் கொடுக்கும்போது இவருடைய நீட் பற்றிய கருத்தை சொல்றாரு. அப்படி அரசியல் விமர்சகர்கள் அதுக்கப்புறமா ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள்லாம் கேட்டுக்கிட்டு உடனடியாக மாற்றம் அடைந்து பேசுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் தான். ஏன்னாக்கா இங்கே இருக்கிற பாலிடிக்ஸ் எப்படின்னாக்கா, ஒரு அரசியல் தலைவர் வந்து நல்லதே சொன்னாலும் நீ சொல்லிட்டு இல்லை நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இங்கே நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. இப்படி நல்ல விமர்சனத்தை ஏற்றுக்கிட்டு ஒருத்தர் மாறுறாருன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல பாலிடிக்ஸ் அப்படின்னு தான் சில பேர் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி தளபதியினுடைய டிசிப்ளின் பாலிடிக்ஸ், ஏன்னாக்கா இவர் இது வரைக்கும் அறிக்கை மட்டும் தான் விட்டுருக்காரு, சில இடத்துல ஸ்டேஜில் பேசியிருக்காரு, அங்கே எதுவுமே ஒரு தரம் தாழ்ந்து பேசலை அப்படின்றது தான் உண்மை. இதுக்கு இதுக்கு முன்னாடி சில பாலிடிக்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் தரம் தாழ்ந்து அவங்களுடைய பர்சனல் மேட்ரு ஃபேமிலி இஷ்யூலாம் எடுத்து இங்கே பேசுறதெல்லாம் ரொம்ப தரக்குறைவாக இருக்கும். ஆனால் thalapathy vijay அவர்கள் இது வரைக்குமே தரம் தாழ்ந்து பேசலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதுக்கப்புறமா ஒரு வெளியில வந்து மக்களோட மக்களை சேர்ந்து எப்படி பேசினாலும் கூட கண்டிப்பாக தரம் தாழ்ந்து பேச மாட்டார் அப்படின்றது thalapathy vijay அவர்கள் அறிக்கை விடும்போதே நமக்கு தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லை, தளபதியோடைய பாசிட்டிவ் அது நம்ம எல்லாருமே எடுத்துக்கணும். என்னன்னாக்கா, இப்போ தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நான் அடுத்து முதல்வராக வரப்போறேன், அதுக்காக நான் வேலை செய்ய போறேன் அப்படின்றது தான் அவருடைய செயல்பாட்டெல்லாம் பார்க்க முடியுது. இருக்கும் பட்சத்தில் இத்தனை வருஷங்களா ஆண்ட கட்சி ஆளுங்கட்சிகள்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, இத்தனை வருஷமா அங்கே இருக்கிறோம், நீ புதுசாக ஒன்று உள்ள வரையா அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சனங்கள்லாம் எழும்போதும் அவர் மூஞ்சில அது சிறு அளவு கூட தெரியல, பாசிட்டிவாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் அவருடைய பாசிட்டிவ் பாசிட்டிவ்ன்ற மாதிரி தான் இருக்குது. நமக்கே தெரியும் இல்லையா, thalapathy vijay அவர்கள் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல்வராக வரது ரொம்ப ரொம்ப கஷ்டம், இருந்தாலும் வாய்ப்பு இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இருந்தாலுமே அது அவருடைய முகத்துல எங்கேயுமே காணல. அவர் கண்டிப்பாக ஜெயிப்பேன், வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பாசிட்டிவாக இருக்கிறதுலாம் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா thalapathy vijay அவர்கள் அரசியலுக்கு வரணுமா வரக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரணும், இது வந்து அரசியல் உரிமை அப்படின்ட்டு எல்லாரும் சொல்ற மாதிரி நம்மளும் சொல்லலாம். இருந்தாலுமே எனக்கு ஒரு கருத்து இருக்குது, என்னை பொறுத்தளவுக்கு நிறைய சாய்ஸ் வேணும், அப்போதான் நமக்கு தேர்ந்தெடுக்கிறது ஈஸி, எது நல்லது நமக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் போயிட்டு கடையில் வாட்ச் வாங்குறீங்க, அங்கே வந்து கருப்பு கலர் வாட்ச் இருக்குது, ஆரஞ்சு கலர் வாட்ச் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டுமே உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த வாட்ச் தேர்ந்தெடுப்பீங்க? இது ரெண்டு தான் இருக்குது, ஏன்னா ஒன்று எடுத்துன்னு போங்கனாக்கா ஏன்னா ஒன்று எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. இது அந்த இடத்துல வந்து நீல கலர் வாட்ச், மஞ்சள் கலர் வாட்ச், வெள்ளை கலர் வாட்ச் அப்படி எதனா இருக்குதுன்னா உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குது அப்படின்றது இப்போ ஈஸியாக இருக்கும். அதனால நம்ம அஞ்சுலேருந்து ஏன்னா ஒன்று எடுத்துக்கலாம். எனக்கு வந்து நீலம் பிடிக்குதுனாக்கா நான் நீலம் எடுத்துக்கலாம், சில பேர் மஞ்சள் பிடிக்குதுன்னா மஞ்சள் எடுத்துக்குவாங்க. அப்படின்னும் போது நிறைய சாய்ஸ் இருந்தால் தான் இங்கே என்ன நடக்கும்னாக்கா நமக்கு எது தேவை அப்படின்றது நமக்கு தெரிய வரும், நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். அந்த விதத்தில் தான் நானும் சொல்கிறேன், thalapathy vijay அவர்கள் அரசியலுக்கு வரணும், இன்னும் நிறைய பேர் வரணும். வந்தால் தான் நமக்கு யார் சரிப்பட்டு வருவாங்க, நமக்கான தேவை யார் பூர்த்தி செய்வாங்க, யார் சரியான அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அவங்கள தேர்ந்தெடுக்கலாம். நமக்கு மட்டும் இல்லை, சினிமாவில் இப்போதைக்கு நம்பர் ஒன் யார் கேட்டால் thalapathy vijay அவர்கள் தான். இரநூறு கோடி கிட்ட சம்பளம் வாங்குறாருன்னு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக நான் வந்து செய்ய போகிறேன், இத்தனை வருஷமா எனக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க, நான் இப்போ திருப்பி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா, இப்போ நான் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறேன்னு வச்சுங்களேன், நான் வந்து அங்கேருந்து வந்தெல்லாம் சேவை செய்ய மாட்டேன், நான் வந்து அங்கேயே இருந்து நான் உங்களுக்கு வந்து சேவை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர அதையே விட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு முழு நேரமாக வந்து சேவை செய்கிறேன் அப்படின்ட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் தளபதி அவர்கள் இப்படி சொல்றது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். இது வந்து தொல் திருமாவளவன் அவர்கள், சீமான் அவர்கள், சக நடிகர்கள், அரசியல்வாதிகள், அதுக்கப்புறமா அரசியல் விமர்சகர்கள்லாம் இதை வந்து ரொம்ப பாராட்டுறது நம்மளே பார்க்க முடியுது. எங்கள் வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். தளபதி vijay அவர்களுடைய கட்சி வந்து வெற்றி பெற நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்மளும் தளபதி vijay அவர்கள் மாதிரியே சாக்ரிஃபைஸ் பண்ணி அதுக்கப்புறமா பாசிட்டிவாக இருந்து நல்ல விமர்சனங்களை ஏற்றுக்கிட்டு மாற்றம் அடைஞ்சு நம்மளும் லைஃப்பில் வெற்றி பெறுவோம்.